Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
பொதுக்குழு செயற்குழு கூட்டம் வந்து உறுதியான நிலைப்பாட்டுக்குள்ளே உங்க போகவே முடியாத அளவுக்கு வந்து அடுக்கடுக்கான பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் களையப்படணும் அப்படின்னா இதுக்கான ஒரு அமைப்பியலாக அது இயங்காத வரையும் அது சாத்தியமே கிடையாது.
இந்த எல்லாத்தையும் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கணும்னு நினைக்கிறதும் சரியா இருக்கும்.
தவறு தவறு. அதாவது இந்த கட்சிக்கு தலைமைங்கிறது நீங்கள் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் வர்றது பூராமே குழப்பங்களாகவும் பிரச்சனைகளாக வரும்பொழுது கூட நீங்கள் செவிசாய்க்க மாட்டீங்க அப்படிங்கிறப்ப தத்துவங்களை வந்து நம்ம சரிவர பின்பற்றலைங்கிற ஒரு இடத்துக்கு தானே அது போகுது.
இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு சரியான ஒரு போக்கா?
இப்போ என் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, இல்லை ஒரு அவதூறு வந்திருக்கு அப்படின்னா என்னைய விசாரிப்பீங்களா, இல்லை அவங்க சொன்னதை கேட்டுட்டு தூக்கி விடுவீங்களா?
விசாரிக்கணும்.
விசாரிக்கணும்ல. அதை செய்யாமே போகும் பொழுது என்ன ஆகும்னா இந்த பிரச்சனை நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுபவர்கள் என்ன செய்யணும்?
வாக்கு அரசியலுங்கிறது வந்து மிகப்பெரிய தந்திர போக்குக்குள்ளே தான் மற்ற கட்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் என்ன செய்யணும்னா அதுக்கு நிகராக கடினமான அந்த உழைப்பை போடுறோம். போடும் பொழுது மக்கள் திரும்பி பார்ப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் எங்கே பிரச்சனை வருது திருப்பியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல முதலமைச்சர் ஆயிடும்னு சொல்லக்கூடிய தமிழ் தேசியவாதிகளோட கனவு கனவாகவே இருந்து போயிருமா?
என்னுடைய பலம் எது, என்னுடைய பலகீனம் எதுன்னு அறியப்படாமல் நான் மறுபடியும் வந்து கண்மூடித்தனமாக தேர்தலை எதிர்கொள்றதுங்கிறது வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு உகந்தது அல்ல.
தமிழ் தேசியம் பேசுகிறவங்கள்ட்டையும் சரி, அரசுகள்ட்டையும் சரி, என்ன மாதிரி கோரிக்கைகள்லாம் இருக்கு உங்களுக்கு?
சாந்தன் வந்து முடியாத நிலைமையில உடல் ரீதியாக துன்பப்பட்டு இன்னைக்கு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறாரு. எஞ்சியவர்கள் உள்ளுக்குள்ளே தங்களால் முடிஞ்ச அறவழி போராட்டங்கள், உண்ணாவிரதம் அதுன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரே கோரிக்கை, கருணை அடிப்படையில் ஒரு மனிதர்களாக பாருங்க.
குமரியில வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சேவியர் என்பவர் வெட்டி கொல்லப்பட்டார். ஒரு வாரத்துக்கு பிறகு வந்து தான் சீமான் போனாருங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு.
நம்ம கட்சியை உயிருக்கு நிகராக நேசித்த பிள்ளை ஒருத்தர் இறந்துட்டாரு, அப்போ அந்த இடத்துல போய் நான் ஆறுதல் அந்த நான் சொல்லணும். அதை சொல்ல தவறியும் உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான்.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் Suba Dhanasekaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இதற்கு முன்னாடி நேர்காணல்களில் வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகத்தில் வந்து சரி செய்யணும், சீமான் அவர்கள் மாற்ற வேண்டியது நிறைய இருக்குது, அப்போ தான் வந்து தமிழ் தேசியமும் நாம் தமிழர் கட்சியும் வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கோரிக்கைகளும் செயல்பாடுகளும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நாம் தமிழர் கட்சி அதை க அதை எடுத்துக்கிட்டு செயல்படுறாங்களா? சீமான் அவர்கள் அதை செயல்படுத்துகிறாரா?
அதான் அது வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்ம வந்து இதை கட்சியை விட்டு வெளியில் வந்துட்டோம் இல்லை வெளியேற்றப்பட்டோங்கிறது மாதிரியான ஒரு வெறுப்பாக கூட பார்க்காம இன்னமும் வந்து நம்ம பயணித்த இடம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கூட நம்ம எதெல்லாம் இங்கே வந்து செம்மைப்படுத்தப்படணும், மாற்றி அமைக்கப்படணுங்கிறத வந்து பலமுறை எடுத்து சொன்னோம். எழுத்து வடிவங்கள்லையும் வந்து கருத்தியலாக அதை முன் வச்சுக்கிட்டு தான் வரோம். ஆனால் என்ன அடிப்படையாக இங்கே திரும்ப திரும்ப தவறு நடக்குது அப்படின்னா, பொறுப்பாளர்கள் மாற்றம்ங்கிற பேரில் அது எதையுமே ஒரு முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தாமல் அது ஏதாவது ஒரு பக்கச்சார்பான குற்றச்சாட்டுகளை வச்சு தான் அவங்க வந்து வெளியாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துலேருந்து அந்த தவறுகள் வருது. உதாரணத்துக்கு நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உட்கட்டமைப்பில் வந்து கள செயல்பாடுகளுக்கு ஏற்கனவே பயணித்த அந்த பொறுப்பாளர்கள் ஒரு திட்டமிடல் வச்சுருந்துருப்பாங்க. அவங்க சில நகர்வுகளை நோக்கி போயிருந்திருப்பாங்க. அப்போ தி திடீர் திடீர்னு இந்த மாற்றங்கள்ங்கிற பேரில் வந்து இவங்க அந்த ஆட்களை பொறுப்பாளர்கள் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அந்த ஒரு பின்னடைவு வருது. கூடுதலாக என்ன அப்படின்னா, சரியாக சொல்லணும் அப்படின்னா வந்து நமக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கணும். லட்சிய நோக்கம் வந்து ஒவ்வொரு தேர்தலின் போதும் நம்ம வந்து கிடைக்கக்கூடிய அந்த அனுபவங்களை வந்து நமக்கான ஒரு படிப்பினை எடுத்துகிட்டு கூட நகரலாம். இது ஒன்றும் தவறு கிடையாது, எல்லா கட்சியிலும் உள்ளது தானே. இப்போ வந்து தமிழ் தேசியம், தூய தமிழ் தேசியம்னு நம்ம இந்த கருத்தியலை விதைச்ச நம்ம அதை நம்ம வந்து கொள்கை நிலைப்பாட்டோட ஒரு லட்சிய பாதையில் கொண்டுட்டு போகிறோமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்ம இது
கட்டமைப்புகளை சரி செய்யணும். அந்த குறிப்பாக பொறுப்பாளர்கள் வந்து சொல்லும்போது அதை கேட்கறது இல்லையா? இப்போ பொதுக்குழு செயற்குழுன்னு நாம் தமிழர் கட்சி செயல்படுறது இல்லையா?
பொதுக்குழு செயற்குழுங்கிறது வந்து இப்போ சமீபத்தில் நீண்ட காலத்துக்கு பிறகு இப்போ போட்டாங்க, சென்னையில் நடந்துச்சு. நாங்களுமே வந்து இப்போ யாரெல்லாம் வெளியேற்றப்பட்டோமோ அவங்கெல்லாம் வந்து ஒரு நாகரிகம் கருதி எப்படியும், ஏன்னா இது நம்ம நம்ம நம்மளுடைய ஒரு உணர்வு சார்ந்த ஒரு அரசியல் தளம் இது. இது விமர்சிக்கிறதோ இல்லை விட்டுட்டு போகிறதோ இல்லாமல் நம்மை போலே அதிருப்தியாக கட்சியிலிருந்து பொறுப்புகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட அல்லது இந்த கொள்கை நிலைப்பாட்டை விரும்பி இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளாக இருக்கட்டும் அல்லது மூத்தவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே நமக்கு சொன்னது என்னென்னா, எப்படியாவது சரி பண்ணுங்க, ஏதாவது நீங்கள் மறுபடியும் பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பாருங்கள் அப்படிங்கிறது சொன்னதுனால தான் நம்ம வந்து ரொம்ப மௌனமாக இதில் வந்து ஏதாவது அவங்களா சரி பண்ணிடுவாங்க, இப்போ நம்மளை பொறுப்புலேருந்து திருப்பி எடுத்துக்குவாங்கங்கிற அந்த ஒரு இதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படலை, நம்ம எதிர்பார்க்கவும் கிடையாது. ஆனால் அவங்க அதுக்குள்ளே வரவே இல்லை. அப்போ தான் நமக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, ஏன் இதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உறுதியான நிலைப்பாட்டுக்குள்ளே அவங்க போகவே முடியாத அளவுக்கு வந்து தொடர் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் களையப்படணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன நேர்காணல் சொல்லதான், இதுக்கான ஒரு அமைப்பியலாக அது இயங்காத வரையும் அது சாத்தியமே கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து தனி மனிதனை நம்பி தனி மனிதன் சொல்லக்கூடிய செயல் திட்டத்தை மட்டும்தான் செயல்படுத்த முடியுமா? இது கட்சிங்கிறது எல்லாருக்குமான ஒரு அமைப்பு தானே. இதில் வந்து தனி மனிதன் மட்டுமே செயல்பட்டால் அந்த கட்சி எப்படி வளரும்?
கண்டிப்பாக அதான் சரியான கேள்வி இது. அதாவது வெகு மக்களுக்கான எளிய எளிய மக்களின் புரட்சிகர அரசியல்னு சொல்லக்கூடிய அந்த தளத்தில் வந்து நீங்கள் சாதாரண ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கிட்ட இருந்து கேட்டுத்தான் நீங்கள் முடிவெடுக்கணுங்கிற கிடையாது. இப்போ இந்த ஒரு அமைப்பியலாக ஒரு படிநிலைகளோடு வரும் பொழுது எல்லா கருத்துக்களும் கவனக்குவிப்புக்கு வரும். அதிலிருந்து நம்ம எதை சரி பண்ணணும், இதை வந்து ஏற்றுக்கொள்ளலாம், எதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது இல்லைங்கிற ஒரு இதுக்குள்ளே வரலாம். இப்போ அது இல்லாத போது என்ன ஆகுதுன்னா, தொடர்ச்சியாக வந்து இவங்களே வலிந்து திணிக்கிறாங்க. இது இதை மட்டும் செய்ய, நான் சொல்கிறது செய்ய, நீ மற்றெல்லாம் எனக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அது என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்தில் வந்து தற்சோர்வு அடைஞ்சிருவாங்க. ஏன்னா களத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து இது என்னடா நம்ம ஒரு ஆர்வமாக ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நகர்வு நோக்கி போகணும்னு சொல்லும் பொழுது அது நம்மளுடைய இது ஏற்றுக்கொள்ளப்படலையே அப்படிங்கிற ஒரு இது வரும். அப்போ அதுதான் வந்து இப்போ சமீபத்தில் நடந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டம் வந்து நான் கேள்விப்பட்டது. என்ன நமக்கு தெரியலை. இதுவும் என்ன அப்படின்னா, அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அவங்க வந்து அதை பூர்த்தி பண்ணணும். அப்படி இல்லைன்னா வந்து அவங்க அவங்களுடைய வரையறைக்குள்ளே வந்து இவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு இதில் தான் அந்த கூட்டத்தை கூட்டின மாதிரி தகவல் வந்தது. ஆனால் அதில் என்ன தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க, என்ன அறிவிச்சாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒன்றுமே இல்லை, வழக்கம் போல் அது ஒரு கூட்டமாக நடந்துச்சு, பேசினாங்க, கலைஞ்சு போயிட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போது சீமான் அவர்கள் இதை இதை பற்றி கேட்கும்போது ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களில் வந்து ஒவ்வொரு தலைவர்களை நான் உருவாக்கி வெளியே விட்டேன்னா வந்து கட்சியை உடச்சிட்டு போயிடுவான், அதனால தான் நான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறேன், நான் சொன்னால் தான் நடக்கணுங்கிற மாதிரி சொல்கிறேன். அந்த பேச்சு சரியானதா? ஒரு எல்லாத்தையும் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கணும்னு நினைக்கிறதுக்கும் சரியானதா?
தவறு தவறு. அதாவது முதல்ல நீங்கள் அடிப்படையாக என்ன புரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கே அந்த சந்தேகம் வருது, சந்தேகத்துக்கிடமான நபர்களை ஏன் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க? உண்மையிலே உளப்பூர்வமாக இந்த இந்த சித்தாந்தத்தையும் இந்த கொள்கைகளையும் நேசித்து நீண்ட காலமாக பயணிக்கிற ஒரு பொறுப்பாளர் அல்லது ஒரு உறவு வந்து உங்களுக்கு கீழே செயல்படுறதுல எந்தவித ஐயப்பாடும் இருக்காது. இந்த நொடியும் சொல்கிறேன், காலங்காலமாக அந்த பதினாலு ஆண்டுகளாக எல்லாரும் சொன்ன அதே கருத்தை தான் நானும் உள்வாங்கினேன். நானுமே சொல்கிறேன் என்ன அப்படின்னா, இந்த கட்சிக்கு தலைமைங்கிறது நீங்கள் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் எல்லாரும் சேர்ந்து குழுவாக செயல்பட்டால்தான் அது வந்து அந்த தத்துவ நிலைப்பாட்டை உறுதி பண்ணும். இப்போ நான் மட்டும் எடுக்கிறேன், அப்போ ஒருவேளை வந்து நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சரியாக இருக்குது, எல்லாமே வந்து இது எதையும் வந்து ஒரு ஒரு பின்னோக்கி போயிடாது அப்படின்னு தெளிவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நான் அங்கே வர்றது பூராமே குழப்பம் குழப்பங்களாகவும் பிரச்சனைகளாக வரும்பொழுது கூட நீங்கள் செவிசாய்க்க மாட்டீங்க அப்படிங்கிறப்ப இது என்னென்னா நம்மளுடைய தத்துவங்களை வந்து நம்ம சரிவர பின்பற்றலைங்கிற ஒரு இடத்துக்கு தானே அது போகுது.
இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்லூரி காலம் மாதிரி சொ ஒரு குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணுவாங்க.
ஆ ஆமாம்
ஒரு தொடக்கத்தில் வந்த ஒரு இளைஞர் வந்து நான்கு ஆண்டு முடிஞ்ச பிறகு வந்து அந்த கல்லூரியை விட்டு வெளியில் போகிற மாதிரி அரசியல் கற்றுக்கிட்டு வெளியில் போயிடுவாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம்
இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நிறைய தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு சரியான ஒரு போக்கா?
நீங்கள் சொன்னது தான் நானும் நிறைய இடங்களில் பார்க்க முடிஞ்சு. மீம்ஸாக கூட உறவுகள் எழுதுகிறாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரி போல் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் அவங்க வந்து பயிற்சி பெற்றுட்டு வெளியில் போயிடுறாங்க அப்படின்னு. அது என்னதான் நகைச்சுவை உணர்வோடு இருந்தாலும் ஒரு பக்கம் வேதனையாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு தமிழ் தேசிய பாதையில் ஒரு மிக பெருத்த எண்ணிக்கையில் தமிழர்கள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய இந்த நிலத்தில் ஒரு தூய சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த மக்களுக்கான ஒரு அறம் சார்ந்த அரசியலையும் வாழ்வியலையும் கட்டமைக்கணும்னு வந்த கட்சிக்குள்ளே இப்படியான போக்குகள் போகும் பொழுது அவங்க வெளியில் போகிறாங்க. எல்லாருமே அதே மாதிரி மௌனமாக இருக்காங்களான்னா கிடையாது. ஒரு கட்டத்தில் வந்து மனசுடைஞ்சு அவங்க மாற்று கட்சிகளை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னும் போய்கிட்டே இருக்குது. அது நிறுத்தப்படணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, குறைஞ்சபட்சம் வந்து அவங்களுக்கான ஏற்கனவே அவங்க செயல்பட்ட விதம், அவங்க அவங்களுடைய நல்ல பக்கங்கள் இருக்கும்ல, அதுகளெல்லாம் எடுத்துக்கிட்டாவது நீங்கள் வந்து அவங்கள கூப்பிட்டு விசாரித்து, இப்போ நான் நேரடியாகவே சொல்கிறேனே, இப்போ என் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு இல்லை ஒரு அவதூறு வந்திருக்கு அப்படின்னா என்னையை விசாரிப்பீங்களா இல்லை அவங்க சொன்னதை கேட்டுட்டு தூக்கி விடுவீங்களா?
விசாரிக்கணும்.
விசாரிக்கணும் இல்லை. அதை செய்யாமே போகும் பொழுது என்ன ஆகும்னா இந்த பிரச்சனை நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த கல்லூரி காலம் போல் வெளியில் போய்கிட்டு இருக்காங்கங்கிறத மட்டும் நம்ம நகைச்சுவையாக கடந்து போக முடியாது. நம்மளுடைய நோக்கம் சிதறிக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து.
இப்போ நாம் தமிழர் கட்சியில வந்து குறிப்பிட்ட சிலரால நான் வெளியேறேன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த முரண்பாடு என்ன? இப்போ களத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் கட்சியோட முக்கிய பொறுப்புல இருக்கவங்களுக்கும் ஒரு இடைவெளி இருக்குல்ல, அந்த முரண் என்ன என்ன காரணத்தினால வருது?
அதான் அந்த முரண் வந்து நீங்கள் பல வடிவங்களில் பார்க்கலாம். இதில் அதிகபட்சமாக இப்போ நம்ம தொடர்ந்து கவனிக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ளே வந்து ஒரு தனி மனித விருப்ப உறுப்பை தேடுறாங்க, இல்லை தனக்கான குழுவை கட்டமைக்க நினைக்கிறாங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து, இப்போ அண்ணன் அடிக்கடி சொல்லுவார்ல, வந்து என்னையை நேசிக்காதீங்க, அந்த தத்துவத்தை நேசிச்சுவாங்க அப்படின்னு. அப்போ அது யதார்த்தம், அதுதான் உண்மை அப்படின்னா அவங்க வந்து அந்த மாதிரி தனி குழுக்களை உருவாக்கக்கூடாதுல்ல. எனக்கான ஆளை தான் நான் சேர்ப்பேன், நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இதில் பெரும்பாலும் பயணிக்கக்கூடிய தம்பி தங்கைகள் எல்லாமே இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கும் பொழுது அவங்க பக்குவப்படாதவர்களாகவும் முழுமையான அரசியல் படுத்தப்படாத பிள்ளைகளாக தான் உள்ளே வர்றாங்க. அவங்களுக்கு ஒற்றை நம்பிக்கை என்ன அப்படின்னா, தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனும் அதை சார்ந்த த அந்த தத்துவங்களையும் உள்ளடக்கிய இந்த இந்த தமிழ் தேசிய அரசியல் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஒரு நீதியை பெற்றுத்தரும், நமக்கான ஒரு நல்ல அரசியலை தந்துருங்கிற நம்பிக்கையில் வர்ற பிள்ளைங்களை நூறு விழுக்காடு நீங்கள் அரசியல்படுத்த முடியாட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பக்குவப்படுத்துகிற வேலையை செய்கிறதுக்கு தான் அந்த மூத்த பொறுப்பாளர்கள் உள்ளே இருக்கணும். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையை ஏன் இவர் இவர் காதுக்கு வருது, மே இவரோட மேசைக்கு ஏன் வரணும், நீங்களே சரி பண்ணலாம்ல. அதை செய்யாத பொழுது இது சர்ச்சை தொடருது. அடுத்து அண்ணனும் அந்த அந்த தவறுகளை வந்து முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்தாமல் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அது நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒருதலை பட்சமாக நீக்கும் பொழுது தான் அவங்க வந்து மிகப்பெரிய வலிகளையும் காயங்களையும் சுமந்து அந்த பிள்ளைங்க தடுமாறி நிற்கிறாங்க வெளியில்.
இப்போ ஒரு அரசியல் கட்சி, ஒரு முதலமைச்சராக போகிறாங்கக்கூடிய ஒரு கட்சி வந்து அந்த மக்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் வந்து சேவை செய்யக்கூடிய கட்சியாக இருக்கணும். அதுதான் ஆட்சிங்கிற மாதிரி இருக்கணும். குறிப்பாக இப்போ நான் கு குமரியில் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சேவியர் என்பவர் வெட்டி கொல்லப்பட்டார். ஒரு வாரத்துக்கு பிறகு வந்து தான் சீமான் போனாருங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. தன்னுடைய கட்சி உறுப்பினரே சாகும்போது, இறக்கும்போது அங்கேயே வராத சீமான் வந்து மக்களுக்கு எப்படி செய்வார்? என்ன காரணத்தினால வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை பற்றி சீமான் வந்து கணக்கில் எடுக்க மாட்டாராம்?
அதாவது இதுவும் வந்து சரிதான், மிக சரியான ஒரு இதுதான். என்ன அப்படின்னா, அந்த ஒற்றை நம்பிக்கை இதான் வந்து இதை வழி நடத்துது. அதாவது சீமான் அண்ணன்கிற ஒரு ஒரு வெளிச்சம் தான் வந்து இவங்களை பூரா வழி நடத்துது. இன்னும் சொல்லப்போனால் அவர் இருக்கார், இந்த கட்சி வந்து என்னை காப்பாற்றுங்கிற பேரில் தான் இந்த களத்தில் இந்த பிள்ளைங்கள்லாம் போராடுறாங்க. இந்த இந்த கொள்கைகளுக்கு முரணாக செயல்படுற அந்த இயற்கை வளங்களை சூறையாடுற எல்லாரையும் எதிர்த்து சண்டை போடுறாங்க. இப்போ இப்போ சமீபத்தில் நடந்த அந்த கொலைக்கு பின்னாலையுமே வந்து இருக்கிற முரண்கள்லாம் பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாமே வந்து குறித்த நேரத்தில் இப்போ அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகளை சந்திக்கிறார். அவருக்கு அந்த அந்த ஒரு சூழல் வந்து அவருடைய அமைதியை கலைக்குது. அவர் ஒரு உளவியலாக ஒரு பாதிக்கப்பட்டிருக்காருங்கிறது வந்து ஒரு நாள் விஷயம் இல்லை, நீண்ட காலமாக அது ப நடந்திருக்கிற ஒரு இதுதானே. அப்படிங்கும்போது நீங்கள் குறிப்பறிஞ்சு நீங்கள் அதை பூராமே தவிர்த்திருக்கலாம், அல்லது இதை குறைச்சி அவரை தற்காத்திருக்கலாம். அது வந்து ஜாவின் விளிம்பு வரைக்கும் போகணுங்கிறது அவசியம் கிடையாது. அடுத்து இவருடைய மரணத்துக்கு உடனடியாக செல்லாததுக்கான காரணம் வெளிப்படையாக எனக்கு தெரியல. என்ன நடந்தது, இவ்வளோ காலம் தாமதமாக அண்ணன் அங்கே போகணுங்கிறது கிடையாது. அதுக்கு நிறையா பேர் விமர்சனங்களை வச்சாங்க, நிறையா ஆதரவு கருத்துக்கள்னு சொல்கிற மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது. அவங்களும் என்னென்னா உடனடியாக வந்தாங்க, க களத்தில் கலவரங்கள் நடக்கும், பிரச்சனைகள் போகும் அப்படின்னு. கலவரம் பண்ணணுங்கிற நோக்கம் ஏன் வருது நமக்கு? நம்ம கட்சியை உயிருக்கு நிகராக நேசித்த பிள்ளை ஒருத்தர் இறந்துட்டார், அப்போ அந்த இடத்துல போய் நான் ஆறுதல் அந்த இடம் அப்போ தான் நான் சொல்லணும். அதை சொல்ல தவறியும் வந்து ஒரு உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான்.
இப்போ நாம் தமிழர் கட்சி தேர்தல் அரசியலில் பயணிக்கும் போது அதிலிருந்து வெளியே வரக்கூடியவர்கள் வந்து தேர்தல் அல்லாத அரசியல், தமிழ் தேசியம் மட்டுமே நான் பேசிட்டு போகிறேங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த கட்சி தொடர்ந்து இந்த மாதிரி உடஞ்சிக்கிட்டே இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் முதலமைச்சர் ஆயிரம்னு சொல்லக்கூடிய தமிழ் தேசியவாதிகளோட கனவு கனவாகவே இருந்து போயிருமா?
கண்டிப்பாக அது வந்து நிச்சயமாக அந்த லட்சிய நோக்கம்ங்கிறது இப்போ சென்றடையுமாங்கிறது பெரிய கேள்விக்குறியாக தான் நிற்கும். ஏன்னா கண்ணுக்கு முன்னால் நம்ம செயல்பாடுகள்ங்கிறதுல வந்து மேலோங்கி வரணும்ல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நாலு ஐந்து தேர்தல்களை நம்ம சந்திச்சிட்டோம். இந்த தேர்தல்கள் ஒன்று ஒன்றுக்கு பிறகும் வந்து நான் முழுமையாக களத்தில் இறங்கி இப்போ நான் விமர்சனத்துக்கு ஆளாகிறேன். என்ன அப்படின்னா, ஊடக வெளிச்சம் இல்லை, பணபலம் இல்லை, எல்லாமே இல்லை, சரி அப்படியே கூட எடுத்துக்குவோம். ஆனால் எனக்கிட்ட அழகான அந்த கருத்தியலும் இந்த சித்தாந்தம் இருக்குல்ல, இதை வச்சு எந்தெந்த வடிவங்கள் எல்லாம் மக்களை நெருங்கி அவர்களுடைய மக் மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடத்துல நம்ம போய் நின்று அந்த அரசியலை செஞ்சு இந்த இலக்குகளில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கலாமே. நான் என்ன சொல்கிறேன், முழுமையாக நீங்கள் வந்து அந்த வெற்றிங்கிற ஒற்றை இதில் நாற்காலியில் உட்கார்றதுக்கு வேணால் இன்னும் அவகாசங்கள் இருக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்து அந்த வெற்றியின் இலக்கை தொட்டு இந்த குரல்கள் உள்ளே போய் ஒழிக்க நாம் தமிழருக்கா சார்பாக ஒரு நேரம் ஒழிச்சிருக்கணுமே இல்லையே. அப்படிங்கும்போது வரப்போகிற தேர்தலும் வந்து மிகப்பெரிய ஒரு இதாக தான் இருக்கும் நமக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நாம் தமிழர் கட்சி பயணிக்கும் போது மற்ற கட்சிகள்லாம் வரும். அந்த கட்சிகளுக்கு இப்போ குறிப்பாக vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாரு, மற்ற இயக்கங்கள்லாம் வந்து மீண்டும் உயிர் போட தான் இருக்குது திமுக அதிமுக போது சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி என்ன செய்யணும், இந்த தேர்தல் காலத்தில் என்ன செய்யணும், அல்லது தேர்தல் இல்லாத காலத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுபவர்கள் என்ன செய்யணும்?
அதாவது இப்போ இந்த வாக்கு அரசியலுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தந்திர போக்குக்குள்ளே தான் மற்ற கட்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காலங்காலமாக அதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது தேர்தல் நேரத்தில் குறிப்பாக அதை வந்து எப்படி எதிர்கொள்கிறது, மக்களை எப்படி ஈர்க்கிறது, கவர்ச்சிகரமாக அந்த நுகர்ச்சியின் கீழே போய் என்னெல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணுறாங்கங்கிறது இது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்மளும் என்ன செய்யணும்னா அதுக்கு நிகராக நம்மளுடைய உழைப்பை, கடினமான அந்த உழைப்பை போடுறோம். போடும் பொழுது கண்டிப்பாக வந்து மக்கள் திரும்பி பார்ப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் எங்கே பிரச்சனை வருது திருப்பியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நம்மளுடைய கள செயல்பாடுகள்ங்கிறது வந்து ஏதோ ஒரு வார்த்தை வடிவமாக அல்லது ஏதோ ஒரு எழுத்து வடிவமாக மட்டும் கூடாதுல்ல. இப்போ அதை கொச்சையாக எல்லோரும் பேசுகிறாங்க வெளியிலன்னா, இது வாட்ஸ்அப் குரூப் கட்சியாக போயிடுச்சு. இப்போ அதை கேட்கும்போது வந்து அதையும் நம்ம வந்து பார்த்துட்டு கடந்து போக முடியும். ஒரு பக்கம் எங்கேயோ நமக்கு அந்த உணர்வு தட்டி எழுப்புது, சரி என்னடா அப்படி தான் இருக்கமா, உண்மையாகவே நம்ம அப்படி தான் இருக்கோமா அப்படின்னா அது ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரியான இதுக்குள்ளே வர்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த தேர்தல் நேரம் நெருங்கின உடனே தான் பெரிய கூட்டங்கள் உள்ளே வருவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இந்த முறையும் வந்து நிறைய சர்ச்சைகளை நம்ம எதிர்கொள்கிறோம், எதிர்கொள்ள போகிறோம். வரப்போகிறது இந்த வரும் மாதங்களெல்லாம் அந்த வரும், வரிசையாக வரும். அப்போ நான் வந்து என்னுடைய பலம் எது, என்னுடைய பலகீனம் எதுன்னு அறியப்படாமல் நான் மறுபடியும் வந்து க கண்மூடித்தனமாக அந்த எதிர் தேர்தலை எதிர்கொள்கிறதுங்கிறது வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு உகந்தது அல்ல.
குறிப்பாக இப்போ தமிழ் தேசியம் பேசியவர்களுக்கு வந்து நிறைய கோரிக்கைகள்லாம் இருக்கும். தேர்தல் அரசியலை தாண்டி நிறைய கோரிக்கைகள்லாம் இருக்கும். இப்போ உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது? இப்போ தமிழ் தேசியம் பேசுகிறவங்கள்ட்டையும் சரி, அரசுகள்ட்டையும் சரி, என்ன மாதிரி கோரிக்கைகள்லாம் இருக்குது உங்களுக்கு?
இந்தியா அப்படிங்கிறதே பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களின் ஒரு கூட்டிணைவு பிராந்தியங்கள் உள்ளடக்கியது தான் அந்த பகுதிங்கிறப்ப, இதில் நான் எங்கே பாதிக்கப்பட்டேன், எனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நம்ம பேசி பேசி வந்துட்டோம். இது வந்து நீங்கள் இது வேறு பரப்பி நிற்கக்கூடிய ஒரு நிலத்துக்குள்ளே நான் அதை வந்து அசைச்சு பிடுங்கி எரிஞ்சிட முடியுங்கிறதெல்லாம் சாத்தியமில்லாத ஒன்று. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிறமொழியாளர்களும் வந்து ஏதோ ஒரு வகையில் எனக்கு நன்மை பயக்கும் வழியில் தோழமை பாராட்டி இருக்கிறவங்கள நான் அரவணைச்சு அதை தாண்டி எனக்கான தனித்துவங்கிற பேரில் வந்து நான் தமிழர் அப்படிங்கிற பார்வையில் நான் எங்கிருந்து வந்தேன், எந்த இடத்துல இருக்கேன், இப்போ நான் யாருங்கிறத உணர வைக்கணும்னா அதற்கான திட்டங்களை நம்ம முன்னிலைப்படுத்தணும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து இப்போ நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்த மரபியல் கோட்பாடுகள், கலாச்சார பின்தொடர்கள்ங்கிறது மெல்ல மெல்ல மருவி நம்ம வேற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம், அதாவது கலந்து கிடக்கிறோம் உள்ளுக்குள்ள. இப்போ இது பூராமே நான் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அதற்கான திட்டங்களை முன்வைக்கணும். இப்போ தமிழ் தேசியம், இப்போ உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்குள்ளே மட்டும் இருக்கிற தமிழ் தேசியங்கிறதும் தவறான பார்வை. இது வந்து ஒரு மிகப்பெரிய சமுத்திரம். இது அதற்குள்ளே முழுமையாக புரிஞ்சுக்கிட்டவங்க, பயணிக்க நினைக்கிறவங்க வந்து இப்போ குறிப்பாக எங்களை போன்ற ஒரு இப்போ வந்து கட்சியால் வந்து வெளியேற்றப்பட்டு மௌனிக்கப்பட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு வடிவத்தில் நாங்கள் இயங்கி தான் ஆகணும். காரணம் என்னென்னா உணர்வால் ஒன்றுபட்டு நிற்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு காட்சி அரசியலோ இல்லை புகழை நோக்கி போகணும்னு நினச்சோம்னா நமக்கு எத்தனை இடங்கள் இருக்கேன். அப்போ இவங்க வந்து அதை தவற திருத்திக்கணும். என்ன அப்படின்னா, அவங்க போயிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன மாதிரி இந்த தளத்துக்குள்ளே இயங்கணும்னு வந்தீங்களோ, எங்களை நீங்கள் வந்து வெளியேற்றினாலும் ஏதோ ஒரு வடிவத்தில் நாங்கள் வந்து கட்டாயம் இந்த தமிழ் தேசிய அரசியலை தொடர்ந்து முன்னெடுக்கத்தான் வேணும். அது காலத்தின் கட்டாயம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கக்கூடியது வந்து அந்த ஏழு தமிழர் விடுதலைகளில் வந்து மூன்று தமிழர்கள் விடுவிக்கப்பட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த நால்வர் வந்து இன்னும் வந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகும் வந்து சிறப்பு முகாம்ங்கிற பேரில் அங்கே தொடர்ந்து அவங்க நிறைய இன்னல்களையும் சித்திரவதைகளையும் அனுபவிச்சு இப்போ ஒரு கட்டத்தில் சாந்தன் வந்து முடியாத நிலைமையில் அவர் உடல் ரீதியாக துன்பப்பட்டு இன்றைக்கி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறாரு. எஞ்சியவர்கள் உள்ளுக்குள்ளே தங்களால் முடிஞ்ச அறவழி போராட்டங்கள், உண்ணாவிரதம் அதுன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரே கோரிக்கை, கருணை அடிப்படையில் ஒரு மனிதர்களாக பாருங்கள். ஏன்னா என்னதான் இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பில் அவங்க விடுவிக்கப்பட்ட பிறகும் மீண்டும் ஒரு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு முகாம்ங்கிற பேரில் ஒரு இடத்துல வந்து அவங்கள எத்தனை காலத்துக்கு வச்சுருப்பீங்க? எஞ்சிய காலம் அவங்க ஆயுட்காலமே முடிஞ்சிருச்சு. கடைசி கட்டமாக நிம்மதியாக அவங்க குடும்பத்தோடு வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் தேசிய அரசியல் தளத்தை இயங்கக்கூடிய எல்லாரையும் கேட்குறோம். குறிப்பாக தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின்ட்டையும் கேட்குறோம், பாரத பிரதமர் ஐயா நரேந்திர modi கிட்டையும் வந்து ஒரு கோரிக்கையாகவே நம்ம வச்சோம். தயவு செஞ்சு அவங்கள கருணை அடிப்படையில் வந்து நாடு கடத்துங்க, விரைவில் இதுக்கான ஒரு தீர்வு வச்சு அந்த முகாமை இழுத்து மூடுங்க, நிரந்தரமாக அந்த முகாம் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.